தொழுதிலன் ஞான் உன்னைத் தினம்தோறும் தொழுததுமில்லை. உனதியல்பினை உரைத்திலன் உன் தன்மைகளை எடுத்துரைப்பதுமில்லை. பலர் மலர்கொண்டு அடியினை பல மலர்கள் கொண்டு உன் திருவடிகளை உறப்பணிந்திலன் பொருந்தப் பணிந்ததுமில்லை. ஒரு தவமிலன் ஒரு வகையான தவமும் ஞான் செய்தவனில்லை. தனதருள் மாறா துடைத்து என் பினர் உன்னருள் நீங்காத உள்ளத்து உடைய அன்பர் உறைவிடம் அறிகிலன் இருக்கும் இடம் கூட நான் அறிந்தது இல்லை. விருப்பொடு சிகரமும் வலம் வருகிலன் அன்போடு உன் மலைகளை வலம் வருவதுமில்லை. உவப்பொடு புகழ் துதி செய்ய மகிழ்ச்சியோடு உன் புகழைத் துதித்த விழைகிலன் விரும்பியதுமில்லை. மலை போன்ற கனைத்த முகடது மலை போன்ற உருவமும் கனைத்தவாறு வரும் எருமையின் பிடர் மிசைவரு கழுத்தின் மீது வருகின்ற கறுத்த வெஞ்சின மறவித்து உழைத்தனர் கரிய நிறமும் கடுங்கோபமும் உடைய யமனின் தூதர்கள். கதித்த தெறிகயிறு என்முன் தோன்றி நெருங்கி எறிகின்ற பாசமிகு கயிறு கொண்டும் அடு கதைகொடு பொருந்த போதே துன்பமுறும் கதாயுதமும் கொண்டு என்னோடு போரிடும் போது கலங்குறும் செயல் மனம் கலங்கும் செயலும் ஒழிவற அழிவுறு கருத்து ஓய்வின்றி அழிவுறும் எண்ணமும் நெய்ந் அல முறு பொழுது நொய்ந்து போய் ஞான் துன்புறும் போது அளவைகொள் கணத்தில் ஒரு கண அளவில் என் பயமற என் பயம் நீங்கும்படியாக அஞ்சேல் என்று கூறி மயில் முதுகில் வருவாயே மயில் முதுகில் நீ வருவாயாக. வினைத்தலதனில் போர்க்களத்தில் அலகைகள் குதிகொள்ள பேய்கள் கூத்தாடுவதால் தசை ஊனுடைந்து உடல்களில் இருந்து சிதறிய மாமிசத்தை கழுகுண்ண கழுகுகள் உண்ணவும் விரிந்த குஞ்சியர் எனும் விரித்த தலைமுடி உடையவர்கள் என்றும் அவுணரை அமர் புரிவோனே அசுரர்களோடு போர் புரிந்த வேலவனே மிகுந்த பண்பில் குயில் மொழி நிறைய ராகங்களில் பாடவல்ல குயில்களின் மொழியொத்த குரலால் அழகிய கொடிச்சி அழகான வள்ளிமலைக்காரி வள்ளியின் குங்கும முலைமுகடு குங்குமம் அணிந்த மார்பில் உழு நறை விரைந்த சந்தன மருகமத அழுத்தும் வாசமிகு சந்தனமும் கஸ்தூரியும் அணிந்த புயவரை உடையோனே மலை போன்ற தோள்களை உடையவனே. தினந்தினம் சதுர் மறை முனிநிறை கொடு தினம்தோறும் நால்வேதங்களும் வல்ல பிரம்மா விதிப்படி புனற் சொரிந் அலர் பொதிய நீரால் அபிஷேகம் செய்து பூக்கள் நிறைய அர்ச்சித்து விணவரொடு தேவர்களும் சினத்தை நிந்தனை செய்யும் வார்தொழ கோபத்தை நிந்தித்து விட்ட முனிவர்கள் தொழ மகிழ்வோனே நித்திய பூசையில் மனம் மகிழ்வோனே. தெனதென தென என தெனதென என்ற சப்தத்துடன் வரி அழி நறை தெவிட்ட இசைக்கும் வண்டுகள் தேனை தெவிட்டும் அளவுக்கு அன்பொடு பருக ஆசையுடன் குடிக்கும் உயர் பொழில் திகழ் உயர்ந்த சோலைகள் விளங்கும் திருப்பரங்கிரி தனியுறை திருப்பரங்குன்றில் வீற்றிருக்கும் சரவண மூர்த்தியே.